கண்ணிய குறைவாக அகந்தையோடு பேசிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி Nilgiris Congress கமிட்டி மாவட்ட தலைவர் கணேஷ் தலைமையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் PCCA Raghu Suvan, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் டி நாகராஜ், மாநில ஆதிவாசி பிரபு தலைவி பிரியா நஷ்மீர், சமூக ஊடக மாவட்ட தலைவர் மனோஜ் சந்திரன், மகிளா Congress நித்யா, பொதுச் செயலாளர் மேலூர் நாகராஜ் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள், நகர வட்டார தலைவர்கள், உள்ளாட்சி மன்ற நகர கிராம பிரதிநிதிகள், சார்பு அமைப்பு தலைவர்கள் மற்றும் அனைத்து நில நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
TamilNadu டினுடைய Congress கமிட்டியினுடைய தலைவர், ஒரு நூற்றாண்டு பாரம்பரியமிக்க Congress கட்சியுடைய தலைவரை பிச்சைக்காரன் என்றும் பிச்சைக்காரரை போல என்றும், கிழிந்த சட்டை, அழுக்கு சட்டை, ஒட்டு வைத்த சட்டை போட்டிருக்கிற பிச்சைக்காரன் என்று மிகவும் அருவருக்கத்தக்க வகையிலே அவர் பேசியிருப்பது கடும் கண்டனத்திற்குரியது. அது Congress கட்சி மட்டுமல்ல, இன்றைக்கு TamilNadu டில் இருக்கிற பொதுமக்கள் அனைவருமே அவரை கண்டித்து வருகிறார்கள். அவரை நாங்கள் எப்படி புரிந்து கொள்கிறோம் என்று சொன்னால், அவருக்கு நிறைய அழுத்தம் இப்போது இருக்கிறது. பிஜேபியினுடைய அழுத்தம், அவருக்கு கட்சிக்குள்ளேயே இருக்கிற அழுத்தத்தின் காரணமாகத்தான் அவர் இப்போது நாம் பிறழ்ந்து அப்படி பேசி வருகிறார். பாரம்பரியமிக்க TamilNadu டினுடைய Congress கட்சியுடைய தலைவரை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியை, TamilNadu அரசின் பொது கணக்கு குழுவுடைய தலைவரை, சட்டமன்ற உறுப்பினரை இப்படி ஒரு அருவருக்கத்தக்க வார்த்தைகளை உபயோகப்படுத்துவது என்பது கடும் கண்டனத்திற்குரியது.